குழந்தைகளுக்கு பேட் ஹேபிட்ஸை சொல்லிக் கொடுத்தது யார்? என்ன பேட் ஹேபிட்ஸு? லேட்டாக எழுந்திருக்கிறது. எட்டு மணிக்கு என் குழந்தை எழுந்திருக்கிறான் அப்படின்னா யார் அலோவ் பண்ணது? பதினோரு மணிக்கு சண்டே எழுந்திருக்கிறார் சார் அப்படின்னா யார் அலோவ் பண்ணது? எப்போ பாரு மொபைல் ஃபோனில் இருக்காங்க, அந்த ஹேபிட் அலோவ் பண்ணது யார்? So who encouraged or planted the bad habits in children? என் அன்பார்ந்தவர்களே, நிறைய பேரண்ட்ஸ் ஒரு காமன் கம்ப்ளைண்ட்டோடு வராங்க. காமன் கம்ப்ளைண்ட் என்ன? எதிர்பார்த்த அளவு மார்க் வாங்குறதில்ல, குழந்தைகள்லாம் சொன்ன வார்த்தை கேட்குறதில்ல, எக்ஸாமை சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. இதுதான் காமன் கம்ப்ளைண்ட். இப்போ நான் ஒரு ஆறு ஏழு கேள்விகளை கேட்குறேன். மனசாட்சியை தொட்டு நீங்கள் பதில் எழுதணும். முதல்ல ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துக்கோங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஓப்பனாக மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பதில் எழுதுங்க. குழந்தைகளுக்கு பேட் ஹேபிட்ஸை சொல்லிக் கொடுத்தது யார்? என்ன பேட் ஹேபிட்ஸு? லேட்டாக எழுந்திருக்கிறது. எட்டு மணிக்கு என் குழந்தை எழுந்திருக்கிறான் அப்படின்னா யார் அலோவ் பண்ணது? பதினோரு மணிக்கு சண்டே எழுந்திருக்கிறார் சார் அப்படின்னா யார் அலோவ் பண்ணது? எப்போ பாரு மொபைல் ஃபோனில் இருக்காங்க, அந்த ஹேபிட் அலோவ் பண்ணது யார்? So who encouraged or planted the bad habits in children? ரெண்டாவது கேள்வி, who encouraged distraction? பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. இப்போ அதிகமாக டிஸ்ட்ராக்ஷன் சொல்கிறது social media, mobile phone, Instagram, Facebook, Telegram, you name it. அதை ஆரம்பித்து வச்சது யார்? So write an answer. மூணாவது, who ignored or abetted disobedience and indiscipline? அதாவது யார் கீழ்ப்படிதலுக்கும் ஒழுக்கமின்மைக்கும், அதாவது டிஸ்ஒபீடியன்ஸ்னால் கீழ்ப்படியாமல் இருக்கிறது, இன்டிசிப்ளின்னா ஒழுங்கியணும், இதை என்கரேஜ் பண்ணது யார்? ஒரு வேலை சொல்கிறீங்க, செய்ய மாட்டேன்றான் பையனோ இல்லை பொண்ணோ, நீங்கள் என்ன பண்ணீங்க அடுத்தது? ரைட், சுவிட்ச் ஆஃப் பண்ணு ஃபோனை அப்படின்றாங்க, மாட்டேன்றான். அப்புறம் என்ன பண்ணீங்க? ஞாயிற்றுக்கிழமை வண்டி எடுத்துன்னு சுற்றுறான், அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு வண்டி எடுத்துன்னு போக முடியும்? அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு ஐம்பது ரூபாய் பாக்கெட்டில் போட்டுட்டு போய் எங்கன்னா வெளில சாப்பிடலாம், அது முடியும். ஒரு பைக்கு எப்படி எடுத்துன்னு போக முடியும் அப்பாவுக்கு தெரியாமல் அம்மாவுக்கு தெரியாமல்? யார் என்கரேஜ் பண்ணுறாங்க இதை? நாலு, who is running the school without professional help? பள்ளிக்கூடத்தை வியாபார ஸ்தலமாக்கிறது யார்?
எதில் இந்த காசுக்கு பண்ணலாம்? யூனிஃபார்மில் காசு பண்ணலாமா? இல்லை நான் கோச்சிங் கொடுக்குறேன் அப்படின்னு எக்ஸ்ட்ரா பணம் வாங்கிக்கலாமா? இல்லை டீச்சர்களுக்கு சம்பளம் கொடுக்காம அதில் காசு பண்ணலாமா? வருஷம் வருஷம் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஃபீஸை எக்கச்சக்கமாக ஏற்றுது யார்? இதுக்கெல்லாம் பொறுப்பு யார் ஆரம்பிச்சது இதெல்லாம்? ஆன்சர் எழுதுங்க. அஞ்சாவது, who is setting is a bad role model? முக்கியமாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு ரோல் மாடல் வேணுமா இல்லையா? எல்லாம் கிளாஸ் கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் லேட்டாக வந்தால் எல்லாம் கரெக்டாக படிக்கணும்னு சொல்லி டீச்சரை டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் யார் காரணம் இதெல்லாம்? யார் ஆரம்பிச்சு வச்சது? எட்டாம் கிளாஸ்லேயே ஏழாம் கிளாஸ்லேயே I love யூன்னு சொல்கிறாங்க பசங்க. அது எப்படி வந்துச்சு? ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டு குழந்தைகளை லவ் பண்ணுற மாதிரி படம் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணது யார்? அதை குடும்பத்தோடு போய் பார்த்தது யார்? டீச்சர்கள் கண்டிச்சா ஏன் என் பையனை அடிச்சிங்க, ஏன் என் பையனை பனிஷ் பண்ணிங்க சொன்னது யார்? ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு கடைசியில் பையன் மார்க் வாங்கலை அப்படின்னு அவனை பனிஷ் பண்ணால் it's a soul searching. இந்த கேள்விகளை எழுதி பதில் சொல்லுங்கள், அப்புறம் தெரியும் எந்த இடத்துல பிரச்சனைன்னுட்டு. யோசனை பண்ணி பாருங்கள். இதுக்கெல்லாம் யார் காரணம்? எய்தவன் இருக்க அம்பை நோவதேன். படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. எங்களால் ஆன கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியும். இந்த தகவல் மற்ற பெற்றோர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.